ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிற்பக்கலையின் கூடாரம் என்று அழைக்கப்படக்கூடிய தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த அற்புதமான ஒரு இடம் மகாபலிபுரம். அந்த ஒரு இடத்துல பாருங்க, செம்மையான அழகோடு இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸுகளோடு சேர்ந்து வந்திருக்கோம். இடமே பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த இடத்த பார்த்துருக்கீங்களா இதுக்கு முதல்ல? இங்கே பாருங்கள், எங்கள் அண்ணாச்சி அவர் மீசையா சிங்கத்தோட மீசையான்னு போட்டி போடுற அளவுக்கு இருக்குது பின்னாடி மீசை. இது குட்டி மீசை தான், இதை பற்றி நினைக்காதீங்க. நீங்களும் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களா? அப்படி வராதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், லொக்கேஷனும் கொடுத்துருக்கேன், வந்து பாருங்கள். ரொம்ப அருமையான இடம், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், பின்னாடி கடல், கலங்கரை விளக்கம், நிறைய ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து பார்க்குறாங்க. ரொம்ப அருமையான இடங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ லுக்காக இருக்குங்க, பச்சை பசுமையாக.
அப்படிங்கிட்டு போங்க. அதான் ரோடு, அதெல்லாம் பஸ் எல்லாம் போகும், அதெல்லாம் கார்லாம் போகும்.
இங்கே பாருங்கள், அப்படியே இங்கே பாருங்கள், பின்னாடி தான் அந்த ஆத்தோட தொடர்ச்சி அப்படியே வந்து கடலில் வந்து சுற்றி வந்து ஜாயிண்ட் ஆகுது. இந்த இடம் வந்து நடுவில் வந்து தீவு மாரி அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு, பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க.
மாமல்லபுரம் வந்தீங்கன்னா மறக்காம இந்த இடத்துக்கு
மகாபலிபுரம் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த லைட் ஹவுஸுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த உயரமான இடத்துக்கு வாங்க.
தமிழ்
பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையான பிளேஸ் நிறையா இருக்குது. இவங்க நல்லா இப்போ வேலைப்பாடுகள் பண்ணி அருமையாக போட்டிருக்காங்க லைட் ஹவுஸுக்கெல்லாம்.
நான் அந்த குகையை சேர்த்து எடுங்க. அந்த குகையை
இந்த அந்த குகையை பாருங்கள், லைவில் காட்டக்கூடிய அந்த பின்னாடி இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் பசங்கள்லாம் வரலாம், இளைஞர்கள் அப்படி போய் பார்த்துக்கோங்க.
அதான் அந்த பிள்ளைங்களாம் அப்படி ஒளிஞ்சு போகலாம்.
ஓகேங்களா? அதிகமான முறையில் இங்கே வந்து காலேஜ் லவ்வர்ஸ் நிறைய கூடக்கூடிய இடம்.
எடுக்கிறதுக்கு சரியான இடம்.
இந்த குகையெல்லாம் ரொம்ப தனிமையான இடம்.
இதெல்லாம் போடுங்கப்பா நீங்கள் கமாண்ட்ல.
அதனால் இந்த இடத்துக்கு தான் அதிகமாக ஆளுங்க வர்றாங்க. நல்லா இருக்க இடம் பாருங்கள்.
இது வந்து கொஞ்சம் ரெட்லைட் ஏரியா மாதிரி தான்.
லைட் ஹவுஸ் இதுக்கு முதல்ல நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? லைட் ஹவுஸ் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கல அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், இதில் பார்த்துக்கோங்க.
இப்போ இந்த மோடி வந்த பின்னாடி
நன்றி ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம்.